இன்றைக்கி நாம் Agathikeerai Saambar எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தெருவில் Agathikeerai போணுச்சு அப்படின்னா அதை வாங்கிருங்க. அப்படி இல்லைன்னா மார்க்கெட்டில் போய் கூட Agathikeerai வாங்கிட்டு வந்துருங்க. சூப்பராக Agathikeerai Saambar எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய Saambar தான் இந்த Agathikeerai Saambar. Agathikeerai Saambar எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம பைத்தம் பருப்பு ஒரு கப் எடுத்துருக்கோம். இதை கழுவிட்டு வந்துடலாம். பைத்தம் பருப்பு எடுத்த அதே கப்லேயே துவரம் பருப்பும் எடுத்துருக்கோம். பட் இதை ஃபுல்லாக எடுத்துருக்கோம். பைத்தம் பருப்பையும் துவரம் பருப்பையும் இப்போ ஒன்றா கழுவிட்டு இருக்கோம். இப்போது கேஸ் சிம்மில் தான் இருக்குது, தண்ணி மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ கழுவுனதை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இந்த பாத்திரத்தை திறந்து பார்க்கலாம். இப்போ இன்னொரு பிளேட்டில் அந்த பருப்பை மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அவத்துக்கீரையை நல்லாவே அரிஞ்சு கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை இந்த பருப்போட சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோட தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இது அப்படியே வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் ஒரு பிளேட் போட்டு இதை அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ தேங்காவையும் சோம்பையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கப் தேங்காவுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். Agathikeerai Saambar நல்லாவே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் புளியை வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் விழுதையும் இதில் சேர்த்துடலாம். இதோட நம்ம மாங்காவையும் வேணா சேர்த்துக்கலாம். ஏன்னா மாங்காய் இந்த ஸ்டேஜில் போட்டால் தான் கரையாமல் இருக்கும். இல்லைன்னா மாங்காய் எது குழம்பு எதுன்னே தெரியாமல் ஃபுல்லாகவே கரைஞ்சிரும். இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம்.
இப்போ அந்த தட்டை போட்டு இதை மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே வேகட்டும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் மிதமான சூடு வந்ததுக்கப்புறம் சோம்பு சேர்த்துப்போம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டை திறந்து பார்க்கலாம். கீரை Saambar வந்து நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வதக்கி வச்சிருக்கக்கூடியதை இதில் சேர்த்துக்கலாம். மேலோட்டமாக கிண்டி விட்டுப்போம். இப்போ வதக்கினதை ஊற்றுனதுக்கப்புறம் கீரை சாம்பாரை இறக்கிடலாம். ஒரு வழியாக Agathikeerai Saambar தயாராகிடுச்சு. ரொம்பவும் டேஸ்ட்டான உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஆரோக்கியத்தை வந்து நமக்கு தரக்கூடிய Agathikeerai Saambar வந்து தயாராகிடுச்சு. இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை தொடர்ந்து இன்னும் நிறைய ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் மறக்காமல் பார்க்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.